காலத்தால் கட்டுண்டிராதது பேரின்பம். காலம் எதையும் தாமதப்படுத்துவதில்லை, நாம் தான் தள்ளிப் போடுகிறோம். நிகழ்காலமே உன் விடுதலை. நிகழ்வுக்காலம் என்பது கற்பனையே. இன்றே நிகழ்காலத்தில் இரு. காலம் என்பது மனதின் சிருஷ்டி. கடந்த காலம் ஒரு நினைவகம், எதிர்காலம் ஒரு கனவு. நீ இங்கேயும் இப்போதும் இருக்கிறாய். இருப்பு காலத்தால் கட்டுண்டது அல்ல. உன் இருப்பு முடிவற்றது. காலத்தை நுழைத்தால் பலமுறை இப்படிவே பிறப்பாய். காலமற்ற நிலை உன் இயல்பு. காலம் ஒரு தொடர் ஓட்டம். காலம் ஒரு பிம்பம். உன் இருப்பு உனக்குத் தெரியவில்லை என்றால் என்ன லாபம்? உன் இருப்பு ஒரு பிரவாகம். உன் இருப்பு பூரணமானது. காலத்தை கடந்து வாழ். எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதி. இன்பம் ஒருபோதும் விடுதலை உணர்வை தராது. துன்பத்திலிருந்து விலகுவது உனக்கு பிடிக்காத நிலை. உணர்வுகளின் எழுச்சி மிக இயற்கையானது. எந்த உணர்வும் ஞானியிடம் நிரந்தர இருப்பு கொள்வதில்லை. உணர்வே வராது என்பது அறியாமை. எழும் உணர்வுகள் தேக்கமடைவதில்லை.